சொன்னாங்க.
ம்
அவங்க தான் இப்பயே வேணும்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது?
நான் எதுவும் சொல்லல, வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க.
இல்லை, இப்பயே வேணும்னு சொன்னா அவங்க எப்படி கொடுப்பாங்க?
இன்னைக்கு குழுவுங்கம்மா, அதனால பத்து மணின்னு சொன்னாங்க.
சரிங்க.
வெயிட்
இப்போ அவங்களால முடியாத ஒரு ரெண்டு நாள் டைம் கேட்குறாங்க.
முடியலன்னு அவங்க சொல்லலைங்க.
சரி, சொல்லிடுறேன்.
முடியலங்கிறாங்க.
எப்போ கட்டுவீங்க?
திங்கக்கிழமை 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 சாயந்தரம் திங்கக்கிழமை சாயந்தரம்.
எப்போ கரெக்டாக சொல்லுங்க, எப்போ கட்டுவீங்க? திங்கக்கிழமை சாயந்தரம். திங்கக்கிழமை கட்டுவாங்களாமா?
வேணாமா?
அக்கா
ஆ,
சரி, நான் இருங்க, மேனேஜர் கூப்பிட்றேன்.
எத்தனை நாளுக்கா டைம் இருக்கணும்? ரெண்டு நாள் தானே.
திங்கக்கிழமை கட்டுறேன்னு கேட்டிருக்காங்க டைம்.
என்கிட்ட அப்படி சொல்லலைங்க. எனக்கு பத்து மணி டைம் கேட்டிருக்காங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பத்து மணிக்கு டைம் கேட்டேன் தானே, உடனே வேணும்னு சொல்கிறாங்க.
நீங்களே இப்பயே கொடுங்கன்னா அவங்க என்னங்க சார் பண்ணுவாங்க?
அம்மா, இன்னைக்கு குழு அமௌண்ட்டுங்கம்மா.
உடனே போனால் எப்படி? இத்தனை நாள் நான் கரெக்டாக டியூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அமௌண்ட்டு தாங்க சார், ரெண்டு நாளாக கட்ட முடியும்.
அம்மா, அவங்க டைம் கேட்டாங்க, நான் உட்காந்துருக்கேன்.
இன்னைக்கு ஒரு நாள் டைம் கேட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க.
டைம் கே
டைம்
பத்து மணிக்கு எப்போ வேணும்னா
கொடுத்துருவாங்க.
ரெண்டு நாள் கேட்டால் ரெண்டு நாள் வரைக்கும் இங்கே உட்காந்துருப்பீங்களா?
இப்படி கட்டாய வசூல் பண்ணலாங்களா? உட்கார்ந்துருந்து கட்டாய வசூல் பண்ணலாமா?
இல்லை, ரெண்டு நாள் டைம் கேட்டால் ரெண்டு நாள் வரைக்கும் இங்கே உட்காந்துருப்பீங்களா?
அண்ணா, அது வார குழுவுங்கம்மா.
அது வாரக்குழுவாவே இருக்கட்டுங்க.
வார குழுவோ மாச குழுவோ வருஷ குழுவோ இருக்கட்டும்.
இப்படி உட்கார்ந்துருந்து கட்டாய வசூல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
இல்லை, ஒரு வீட்டுக்கிட்ட நம்ம உட்கார்றக்கே ரூல்ஸ் கிடையாது, வர்றக்கே ரூல்ஸ் இல்லை.
நீங்களே சொல்லுங்க.
எல்லாரும் அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்கம்மா, அவங்க அமௌண்ட்டு கொடுக்கலைங்கம்மா.
அவங்களால முடியலைங்க சார், எல்லாரும் கொடுத்தாங்க, அவங்களால முடியலைன்னு தான் டைம் கேட்குறாங்க.
இத்தனை நாள் நாங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு
சரிங்களா? ஆ
நாங்கள் டைம் கொடுக்கறதா இல்லைன்னு சொல்லலைங்களே.
இருக்கோங்க. இத்தனை நாள் லேட் பண்ணாங்க.
நான் ட பத்து மணின்னு சொன்னாங்க, நான் உட்காந்துருக்கேன்.
சரிங்க. இப்போ மணி எத்தனை?
நான் வாங்கிட்டு போகிறேன். மணி ஒம்பதே முக்கால் ஆச்சுங்க.
சரி, அவங்க சொல்லி ரெண்டு நாள் டைம் கேட்டால் கொடுக்கலன்னு தான் சொல்லி எங்களை கூப்பிட்டாங்க.
நான் அது வரைக்கும் நான் எதுவும் சொல்லலைங்க.
சரிங்களா?
நான் ரெண்டு நாள் டைம்க்கு அவங்க கேட்கவே இல்லை என்கிட்ட. நான் டைமும் கொடுக்க மாட்டேங்க.
ஆ, டைம் கொடுக்க மாட்டீங்களா?
இது வார குழுவுங்க, வெள்ளிக்கிழமை குழுவு கட்டணுங்க.
அப்படி ஆர்பி ரூல்ஸ் அந்த ரூல்ஸ் இல்லையா?
டைம் கொடுக்கறது இல்லைங்கம்மா.
ரூல்ஸே இல்லைங்களே.
டைம் கொடுக்கறது இல்லைங்கம்மா.
ஆர்பி ரூல்ஸ் படி லோன் கொடுத்துருக்கீங்களா
டைம்
அப்படி ரூல்ஸே
இல்லையா?
கொடுக்கறது இல்லைங்கம்மா.
இல்லைங்களே.
ஆர்பி ரூல்ஸ் படி தான் லோன் கொடுத்துருக்கீங்க.
டைம் கொடுக்கறது இல்லைங்கம்மா.
சார், ஒரு வேலை செய்யறீங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு சொல்றதுதான் உங்க வேலை. இங்க உட்காந்து மணிக்கணக்கில் உட்காந்து வசூல் பண்றதெல்லாம் உங்க வேலையே கிடையாது.
அம்மா, எங்கள் வேலை வந்து அமௌண்ட் வந்து வசூல் பண்ணுறது தான் எங்கள் வேலைங்க, சரிங்களா?
சரிங்களா? ஆமா, இல்லைன்னு சொன்னா அதை கேட்டு போய் சொல்றதும் உங்க வேலை தான். அதுக்கு தனியா ஆள் இருக்காங்களா?
என்னதுங்க இல்லைன்னு சொல்கிறது நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இல்லைன்னு சொன்னா அதை கேட்டு போய் நீங்க உங்க ஆபீஸ்ல சொல்லுங்க சார்.
லைட்டாக திருப்பி எடுத்துக்கோ.
ஆஃபீஸில் தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், பணம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
அவங்க கொடுக்க முடியாது சார். நீங்க ஆர்பி ரூல்ஸ் படி என்ன ரூல்ஸோ அதை படி எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு கட்ட முடியாது, ரெண்டு நாள் ஆகுங்கிறாங்க. ரெண்டு நாள் கழிச்சு உங்களால வசூல் பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. சரிங்களா? ஒரு கஸ்டமரை போய் இப்படி துன்புறுத்துறதுக்கு தான் நீங்க லோனே கொடுத்துருக்கீங்களா?
இப்படி வந்து உட்காரலாமா?
ஆ, ஒரு வீட்டுக்கிட்ட வந்து நான் ஜம்முன்னு உட்காந்துக்கிறீங்க. ஆ, லோனை கொடுத்துப்புட்டு
சொல்லுங்க, இப்படி வந்து உட்காரலாமா? உங்க வீட்டு முன்னாடி வந்து இப்படி உட்காந்துருந்தா சும்மா இருப்பீங்களா? பணம் கட்டலைன்னா போய் சொல்லுங்க. அது மாதிரி தான் உங்களோட வேலை. உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை செய்யுங்க. அதை மீறி ஏன் அந்த வேலையில செய்யறீங்க? படிச்சிருக்கிறீங்க.
நாங்கள் டார்ச்சர்லாம் பண்ணலீங்களே.
டார்ச்சர் உட்கார்றதே
நீங்கள்
உட்கார்ந்து இருக்கிறதே தப்பு தான்.
டார்ச்சர் தாங்க சார்.
கேட்கறதுக்கு கரெக்டுங்க. நீங்கள் வந்து கேட்குறீங்க கரெக்டு தான்.
உட்கார்ந்து இருக்கிறதே தப்பு தான்.
நீங்கள் வந்து கேட்குறீங்க கரெக்டு தான்.
அதான் சார், உட்கா இல்ல டார்ச்சர்
நான் உங்களை டார்ச்சரே பண்ணலையே.
நீங்க உட்கார்ந்து இருக்கிறது தப்பு தான். சரி, டைம் எத்தனை மணி?
டார்ச்சர்னா இந்த இதை விட இது பண்ணுவீங்க
நான் உங்களை டார்ச்சரே பண்ணலைங்களே.
சரி,
இல்லைங்க சார்.
காலையில் ஏழு மணிக்குங்க, ஏழு மணிக்குங்க.
டைம் எத்தனை மணி? கட் ஏழு மணி. இப்போ மணி எத்தனை? டைம் எத்தனை?
மணி ஒம்பதே முக்கால் ஆச்சுங்க.
இவ்வளோ நேரம் இங்கே இருக்கலாமா?
அம்மா, இப்போ பணம் ஏழு மணிக்கு கட்டியிருக்கணுங்கம்மா.
சரி, கட்டல இல்லை, கட்டல இல்லை. நீங்க போய் உங்க ஆபீஸ்ல என்ன தெரியுமா, கட்டலைன்னா என்ன தெரியுமா பண்ணணும்?
கட்டியிருந்தாங்கன்னா நாங்கள் வந்து உட்காரணும்னு இதை பண்ணுறதுங்க.
அங்க போய் சொல்லணும், இந்த மாதிரி இந்த கஸ்டமர் வந்து கரெக்டா கட்டி இருங்க.
சொல்லுங்க. ஏன் நாங்கள் சொல்லி தான் எங்களுக்கு அமௌண்ட்டும் வாங்கிட்டு தான் வர சொல்கிறாங்க.
நான் சொல்ற கேக்குறீங்களா?
நான் உங்களை நான் எதுவுமே நான் பேசவே இல்லைங்களே.
இந்த மாதிரி கரெக்டா கட்டிட்டு இருந்தாங்க, கரெக்டா கட்டிட்டு
பேசாம எதுக்கு சார் இங்க உட்கா- அவங்க வீட்டுக்கு முன்னாடி நீங்க எதுக்கு உட்காந்துருக்கீங்க?
அம்மா அவங்க அமௌண்ட் தரல இல்லைங்கம்மா, அப்புறம்
இருந்தவங்க இப்ப கட்ட முடியல.
அவங்க அம்மா தரலைன்னா அவங்க வீட்டுக்கு முன்னாடி உட்காருவீங்களா?
எங்கம்மா போய் நிக்க சொல்றீங்க? நான் இந்த வீட்டை காட்டி தான்மா நான் லோனை கொடுத்துருக்கேன்.
நீங்க கேட்டு வாங்கிட்டு போய் பத்து மணிக்கு தரலைன்னா ரெண்டு நாள் டைம் கேட்டா ரெண்டு நாள் டைம் கொடுக்கலாமே.
நான் இந்த வீட்டை காட்டி தான் நான் லோனு கொடுத்துருக்கேன். நான் இந்த வீட்டை காட்டி தான் நான் லோனையும் கொடுத்துருக்கேங்க.
எந்த எந்த வீட்டை காட்டிக்க கொடுத்தீங்க?
உங்க வீட்டை காட்டி தான் நான் லோனும் கொடுத்துருக்கேங்க.
அப்புறம் அந்த வீடு தருமா? வீடு தருமா?
புரியலைங்க
வீட்டை காட்டி கேட்டா வீடு தருமா லோனு?
அம்மா. நாங்க நாங்க கேட்டுதாங்கம்மா நாங்க எல்லாத்துக்குமே சம்மந்தப்படுத்துது. அவங்க வந்து
என்ன
சரி, இப்ப அவங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இப்ப அவங்க
கொடுத்துருக்கீங்க? ஆஹ் அத
ரூல்ஸ் படி தான்
இப்ப அவங்க கட்டல, அவங்க வீடு மாத்தி போயிட்டாங்க. அப்ப இங்கேயே உட்காந்துக்குவீங்களா நீங்க?
அவங்க வீடு மாத்தி போனா இங்க
இல்லைங்கம்மா. நீங்க
ஆ?
உட்காந்துருக்கீங்களா?
வெசார்ல ஒரு ரூல்ஸ் போடுவீங்களா? நீங்க வெசார்ல ஒரு ரூல்ஸ் போடுவீங்களா?
என்ன ரூல்ஸ் போட்டாங்க?
உங்களுக்கு ரூல்ஸ் தெரியுமா தெரியாதா?
நாங்க அமௌண்ட் அவங்க பத்து மணினாங்க, நான் வெயிட் பண்றேன்.
நாங்க என்ன ரூல்ஸ் போட்டோம்?
நான் ஏதாச்சும் பேசுனேனாம்மா? அம்மா புரியுமா?
ஏன் முதல்ல இங்க உட்காரவே கூடாது.
நீங்க கட்டியா சொல்றீங்க.
எப்படி கட்டுவாங்க?
ஆமாம்மா, எனக்கு தெரியாதுங்களா?
எப்படி கட்டுவாங்க?
இத்தனை நாள் நான் லேட் பண்ணீங்களா சொல்லுங்க.
அம்மா நான் நான் உங்ககிட்ட நான் எதுவுமே வந்து
இத்தனை நாள் நான் டைம் கேட்டீங்களா?
இங்க பாருங்க,
இத்தனை நாள் லேட்
சத்தமும் போடல
கரெக்டா
பண்ணீங்க.
சண்டையும் போடல.
இன்னைக்கு ஒரு நாள்.
கட்டிட்டு தானே இருந்தாங்க.
பிரியம்மா இருங்க, நீங்க பத்து மணின்னு சொன்னீங்களா? நான் ஏதாச்சும் பேசணும்னா
ஆமாங்க, நீங்க டைம் கொடுக்க மாட்டீங்க. அப்புறம் நான் பத்து மணிக்கு அவங்கள வர சொல்றேன்.
நான் பணம் வேணும் தான் சொன்னா நீங்க நீங்களும் ஜோதியமும் பணம் தரல, நான் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறேன்னு தான் சொன்னேன்.
இல்ல பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும்.
எனக்கு பணம் ஆகல.
மனநோயாளியே
பைத்தியம் மாதிரி
இத்தனை நாள் நான் லேட்
நீங்க இவ்வளவு கட்டுறீங்க.
பேசிட்டு
பண்ணிருக்கீங்களா?
ஒரு மனுஷனோட ஆஹ் மனநோயாளி கூட இவ்வளவு இது பண்ண மாட்டாங்க.
இருக்கிறீங்க. பணம் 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 பணம்னு இதே மைண்ட் செட்லயே இருப்பீங்களா?
புரியலைங்க.
இதே மைண்ட் செட்ல இருக்கு. பணம் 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 பணம்னு
அவங்க அவங்க பிரச்சனை புரிஞ்சுக்கவே
அமௌண்ட் தாங்கம்மா ப்ரூஃப் வாங்கியிருக்காங்க.
பைத்தியம் மாதிரியே பேசுறீங்க.
மாட்டீங்களா?
அமௌண்ட்டுங்க தாங்கம்மா. நாங்க நாங்க அமௌண்ட் கட்டினா தானே எங்களுக்கு வேலைங்க.
ஐயா கொடுங்க, உங்களோட பணத்தை கொடுத்தீங்களா? உங்களோட பணத்தை கொடுத்தீங்களா?
ஆமாங்கம்மா, எங்களோட பணம் தாங்க, எங்களோட பணம் தான்.
எங்க ப்ரூஃப் காட்டுங்க.
உங்களோட ப்ரூஃப் கொடுங்க, உங்க ப்ரூஃப் கொடுங்க.
நீங்க உங்க பணம் கொடுத்தீங்கன்னா ப்ரூஃப் காட்டுங்க.
ஆமாம்மா, ப்ரூஃப்
உங்க உங்க பணம்
உங்களோட பணத்தை கொடுத்தாலும்
காட்டுங்கம்மா.
கொடுத்தீங்கன்னா ப்ரூஃப்
ப்ரூஃப்
ஆஃபீஸ் வாங்க,
காட்டுங்க, நாங்க நம்புறோம்.
காட்டுங்க.
ஆஃபீஸ் வாங்க, ஆஃபீஸ் ப்ரூஃப்.
ஆபீஸ்ல வர முடியாது. உங்களோட பணம் சொன்னீங்களே,
ஆபீஸ் உங்க பணம் தானே
ஹலோ
ப்ரூஃப் கொடுங்க.
கொடுத்துருக்கீங்க, நீங்க எதுக்கு ஆபீஸ்க்கு வர சொல்றீங்க? உங்க பணம் தான், நீங்க ப்ரூஃப் காட்டுங்க.
ஹலோ,
முத கட்டலைன்னா போய் சொல்றதுதான் உங்களோட வேலையே.
எப்ப பார்த்தாலும் ஒரு மனுஷனை புண்படுத்துற வேலையிலேயே தான் இருக்கிறது.
சம்பந்தமே இல்லாம இப்படி வந்து எதுக்கு இந்த வேலையில பாக்குறீங்களா? அசிங்கமா இல்லையா அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறதுக்கு? நல்ல வேலை எத்தனையோ இருக்குது, கௌரவமா போய் வேலை செய்யலாம். ரெண்டு நாள் கழிச்சு கட்டுறேன்னா போய் சொல்ற வேலையை விட்டுவிட்டு இங்க நின்னுட்டு சும்மா திண்ணையில உட்காந்துருந்தா வாசல்ல உட்காந்து வாட்ச்மேன் வேலை செய்யறீங்களா?
நீங்க மூணு மாசம் கூட கட்டுங்க, ரெண்டு நாள் எடுக்கும் உங்களுக்கு டைம். சரியா? ரெண்டு நாள்
ஏன் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தா அந்த வேலையை விட்டு எதுக்கு வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
அதைத்தான் சொல்ல, நீ கரெக்டா கட்டினாலும் அதை பேர் தான் வரும். ரெண்டு நாள் டைம் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க கம்பெனிக்கு நேர்மையா இருப்பாங்க. சரியா? வீட்டுல உட்காந்துக்குவாங்க.
ஏங்க நாங்க யாரும் இல்ல, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல இருந்து வந்து எடுக்கிறோம், சொல்லிடுங்க
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்.
சரியா?
இங்க திரும்பி பேசுங்க சார்.
இந்த பத்து மணி டைம் கேட்டாங்க சார், நான் கொடுத்துட்டேன். நான் டைம் கொடுத்து நான் உட்காந்துருக்கேங்க. இங்கே வந்து உட்காரக்கூடாது.
பத்து மணிக்கு டைம்ல
நான் நான் நீங்கள் டைம்
அவங்க பத்து மணிக்கு
நீங்க சொல்லவே இல்லையா?
கேட்டால் நீங்கள்
கேக்குறாங்க.
அவங்க இருங்க ஒரே நிமிஷம்.
சொல்லவே இல்ல,
அந்த அம்மா பத்து மணின்னு தான் சொல்லியிருக்காங்க.
பத்து மணிக்கு சொன்ன
அவங்க சொல்லவே இல்லைன்னு சொல்றாங்க.
இப்போ அவங்க கிட்ட போய் அவங்க கிட்ட
அப்புறம் நீங்க சொல்ற அப்படின்றீங்க.
இல்லைங்க, பத்து மணிக்கு நான் சொன்னேன்.
போய் பத்து மணி
ஏங்க அவங்க
எனக்கு இப்பவே
சொல்றதுக்கு
பத்து மணிக்கு சொன்னாலும் அந்த கஸ்டமர் கட்டலன்னா நீங்க போய் உங்க மேனேஜர்கிட்ட சொல்லணுங்க சரியா?
வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க பத்து மணி கட்டுறேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க போய் சொல்றதா உங்களோட வேலை. அடுத்து என்ன பண்ணலான்னு நீங்களே என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போங்க. அது கூட உங்களுக்கு தெரியாதா? சட்டம் என்னங்க போட்டுருக்குது? படிச்சுட்டு தானே வேலை செய்றீங்க.
ஏங்க இப்படி உட்கார்ந்து கட்டாய வசூல் பண்ணலாமா? முத நீங்களே சொல்லுங்க.
மாடு மேய்க்கிறவங்களுக்கு அறிவு இருக்கிற அறிவு கூட படிச்சு உங்களுக்கே இருக்க மாட்டேங்குது. பள்ளிக்கூடம் போனீங்களா போகலையா? போய் எட்டி பார்த்துட்டு வந்துருவீங்களா பேக் தூக்கிட்டு?
புரியல
எதையுமே கேட்கறது இல்ல, எதையுமே யோசிக்கிறது இல்ல. போய் மன உளைச்சல் பண்ணிட்டே இருக்கணும்.
அவங்களுக்கு தேவை பணம் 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 பணம். அந்த இதுலதான் இருப்பாங்க அவங்க. மனுஷனோட இதெல்லாம் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க.
ஒரு பேக்கை போட்டு வந்துட்டு நீங்க ஒன்னும் அதிகாரி கிடையாது, சரியா? நீங்க மிரட்டுறதுக்கு
அம்மா ஓகேங்கம்மா. நீங்கள் அப்போ நீங்கள் குழுவில் பேசி எங்களுக்கு வாங்கி கொடுங்க.
என்ன வாங்கி தரது?
குழுவில் ஷேர் பண்ணி
நீங்க ஆர்பிஐ ரூல்ஸ்
என்ன
வாங்குறாங்களா அம்மா?
படி
வாங்கி
என்ன என்ன ஷேர் பண்ணி வாங்கி தர்றது?
சட்டம் இருக்கா?
ஆர்பிஐ ரூல்ஸ் படி தானே லோன் கொடுத்துருக்கீங்க இல்ல?
அப்படி சட்டம் இருக்கா? அது ஷேர் பண்ணி கட்டுறதுக்கு சட்டம் இருக்குதா? சட்டம் இருக்குதுன்னு சொல்லுங்க.
ஆர்பிஐ ஆர்பிஐ ரூல்ஸ்ல ஷேர் பண்ணி கட்டணும்னு ரூல்ஸ் இருக்கா?
அப்படி சட்டம் இருந்தா சொல்லுங்க.
கட்டுவோம்.
ஷேர் பண்ணி கட்டணும்னு சட்டம் இருக்கா? இது வந்து மைக்ரோ பைனான்ஸ், சரியா? மகளிர் சுய உதவி குழு ஒண்ணும் கிடையாது ஷேர் பண்ணி கட்டுறதுக்கு. இது வந்து அப்டேட் செய்யப்பட்ட கந்து வட்டி.
புரியுதுங்க. சரி. இல்லைங்க சார்,
சட்டப்பிரகாரம் கலெக்டர் மூலியமா ஆர்டர் வாங்கி கொடுத்த லோனு மாதிரி இவ்வளவு ரூல்ஸ் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
அவங்க தாங்க சார் அப்படி பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி
இங்க வந்து நீங்க உட்கார்ந்து இருக்கிறது தப்புங்க. எதுக்கு உட்கார்ந்து இருக்கிறீங்க?
சரி
கட்டலன்னா ஏழு மணி டைம் முடிஞ்சா போயிட்டே இருக்கணும் கிளம்பி. பத்து மணி நீங்க என்ன வாட்ச்மேன் வேலை பாக்குறீங்களா?
சரிங்க சார்.
நீங்க உட்காந்து என்ன வேலை பாக்குறதுக்கு உட்கார்ந்து இருக்கிறீங்க?
சரி.
ஒரு லேடிஸ் தனியா இருக்கிற இங்க வந்து உட்காந்துருந்தா என்ன பேசுவாங்க நாலு பேரு?
ம் சரி சரி.
கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? நம்ம வீட்லயும் லேடிஸ் இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தன் வந்து உட்காந்துருந்தா என்ன பண்றதுன்னு வர
அம்மா வாங்கம்மா, குழுவில் இருந்து பேசுகிறேன்.
குழுவில பேச மாட்டாங்க.
மாட்டாங்க.
பிரியம்மா,
இங்க பாருங்க,
சொல்லிடுங்க, ஒரு வாரம் ஆகும் சொல்லிடுங்க.
குழுவில் இருந்து தானே லோன் எடுத்தீங்க?
குழுவுல இருந்தா அவங்க தனி, அவங்க
சொல்லிடுங்க.
அம்மா நான் உங்ககிட்ட பேசல, நான் உங்ககிட்ட லோன் கொடுத்தேன், நான்
குழுவுல இருந்தா மொத்தமா லோன் கொடுத்தாங்களா? இங்க மொத்தமா லோன்
இரு
உங்ககிட்ட பேசுகிறேன்.
கொடுத்தாங்களா?
நான் உங்ககிட்ட லோன் கொடுத்தேன், நான்
மொத்தமா கொடுத்தாங்களா?
இரு, அவங்க பேசுவாங்க.
உங்ககிட்ட நான் பேசிக்கிறேன்.
நீங்க சொல்லிருங்க எவ்வளவு வந்தாங்க. ஒரு வாரம் வந்து ஒரு மூணு மாசம் சொல்லுங்க.
வாங்கம்மா, குழுவுக்கு வாங்கம்மா. எனக்கு இது வந்து அஞ்சு பேர் சேர்ந்து தான் எடுத்துக்கிட்டீங்க.
எவ்வளவு வேணுமோ சொல்லுங்க.
லிங்க்ல தான் அமௌண்ட்டு கட்டணும். ஒருத்தர் தனியாக கட்ட முடியாதுங்க.
அவங்க குரூப் வச்சு உங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்தாங்களா? அந்த அஞ்சு பேரு அவங்களோட ஆதார் கார்டு வச்சுட்டு உங்களுக்கு லோன்
உங்க குடும்பம் வாங்கவே இல்லையா?
அஞ்சு பேர் சேர்ந்து தான் லோன் எடுத்திருக்கீங்க.
வாங்கியிருக்காங்களா? இல்ல உங்களது வச்சு வாங்குனீங்களா? அவங்களது வச்சு லோன் வாங்கும்போது அவங்களோடது எப்படி சேரும்?
அம்மா பிரியம்மா, நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
இல்ல அவங்களது வச்சு வாங்கும்போது அவங்களுக்கு எப்படிங்க சேரும்? என்னமா அவங்களோட குரூப் வச்சு அவங்களுக்கு லோன் கொடுத்த
அவங்களுக்கு ஆதார் கார்டை வச்சு அவங்க அவங்க இடம் வச்சு லோன்
அவங்க எதுக்கு அம்மா
மாதிரி அவங்கள வர சொல்லிட்டு இருக்கிறீங்க.
கொடுத்துருக்கீங்க.
நைஸாக பேசுகிறேன், அந்த அம்மா பார்க்கணும் இல்லைங்கம்மா.
நீங்க நீங்க இப்ப கிளம்புறீங்களா இல்லையா?
அக்கா
முதல்ல நீங்க
அவங்க என்ன
அக்கா அக்கா நூறுக்கு போன் பண்ணுங்க,
கிளம்புங்க. நூறு போன் பண்ணி விடுங்க. போய் அங்க உட்கார வச்சாதான் கரெக்டா இருக்கும்.
நூறுக்கு போன் பண்ணி விடுங்க.
ஆமாங்க.
எந்த ரூல்ஸும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. கிளம்பி வந்துட வேண்டியது. காலையில வந்து உட்காந்துட்டு பெண்கள் யாரடா இருக்கிறாங்கன்னு மன உளைச்சல் பண்ணிட்டு உட்காந்துட்டு
அக்கா இப்படியெல்லாம் வந்து உட்காந்து கட்டாய வசூல் பண்ணவே கூடாது. அரசாங்க சட்டம் போட்டிருக்கு, சரிங்களா? நீங்க உங்களால கட்ட முடியல அப்படின்னா அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க போய் அவங்க பிரான்ச்ல போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த கஸ்டமர்னால கட்ட முடியல, சரிங்களா
இது மட்டும்தான் இவங்களோட வேலையே. இப்படியெல்லாம் மன உளைச்சல் பண்றது மட்டும் அவங்களோட வேலையே கிடையாது.
அப்படின்னு சொல்லி அவங்க போய் இன்ஃபார்ம் பண்ணணும்.
அவங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம பயந்துருக்காங்களா? இல்ல முதல்ல சாரின்னு கூப்பிடாதீங்க. சாரின்னு கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க? சாரின்னு கூப்பிடுறதுக்கு ஒருத்தர் சொல்றத போய் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு போய் சொல்ற முடியாது மனநிலைமையில இருக்கிறாங்க அவங்க.
அவங்க மன நோயாளிங்க.
செத்து கிடந்தாலும் சரி அவங்களுக்கு பணம் தான் தேவை, சரியா? முத இவங்க மனநோயாளி இல்லைன்னு சர்டிபிகேட்டோட வந்தா மட்டும் பணம் கட்டுங்க. மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்க, தெரியுமா?
அக்கா லட்சுமி அக்கா, டிஆர்ஏ டிஆர்ஏ எக்ஸாம் எழுதுன சர்டிபிகேட் இருக்கான்னு கேளுங்க. அவர்கிட்ட சர்டிபிகேட் இருக்கான்னு கேளுங்க.
சர்டிபிகேட் கொடுங்க.
கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு வர்றதுக்கு டிஆர்ஐ
இங்க பாருங்க,
வந்தாலும் போன தூக்கி காதுல வச்சுக்காங்க.
ஆ
நம்ம பேச இல்லாம இருக்காங்களே.
யார வேணாலும் வர சொல்லுங்க, யார வேணாலும் வர சொல்லுங்க.
ஆ?
யார வர சொல்றீங்க? எத்தனை பேர் வர சொல்றீங்களோ வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
குழுவில் இருக்கிறவங்கள தான் வர சொல்லியிருக்காங்க.
ஏன்னா உங்களுக்கு பேச தைரியம் இல்ல, உங்களுக்கு வந்து பேச தைரியம் இல்ல.
பொம்பளை பொம்பளையில விட்டா பொம்பளைகிட்ட பேசுறீங்களா?
பொம்பளையில விட்டு பொம்பளையில மோத விட்டு பாக்குறதா உங்களோட வேலைய, சரியா?
உங்க வேலையை அதானே பேச சொல்லிடுவீங்களா இருக்குது.
உங்க வேலையை உங்களால செய்ய முடியாது. அப்புறம் எதுக்கு போய் இப்படி எல்லாம் கிளம்பி வரீங்க? எதுக்கு இப்படி எல்லாம் கிளம்பி வரீங்க? உங்களோட வேலையை உங்களால செய்ய முடியாது. உங்களோட வேலை என்ன தெரியுமா? அவங்க கட்டலன்னா போய் சொல்றதா உங்களோட வேலை. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பொம்பளைகளை தூண்டி விடுற வேலையெல்லாம் உங்களோட வேலை கிடையாது.
அது கரெக்டா ஆர்பி ரூல்ஸ் படி சட்டப்படி எடுத்துட்டு போக வேண்டியதானே.
அம்மா, நாங்கள்
கட்டலைனா
இதெல்லாம் கீழ்த்தனமா இல்லையா?
குழுவில் தான்மா கொடுத்துருக்கோம். பிரியம்மா, குழுவில் எனக்கு ஷேர் பண்ணி கொடுங்க.
ஷேர் பண்ணி கட்ட மாட்டாங்க. ஏங்க உங்களுக்கு இவ்வளவு நேரம் நான் சொல்றல, உங்களுக்கு ஏதாவது சுய அறிவு இருக்குதா?
பேசுறது இல்லைங்க
முதல்ல உங்களுக்கு சுய அறிவு இருக்குதா?
அறிவு இருக்கா இல்லையா? அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க முடியலைன்னு
இன்னும்
சுய அறிவு
சொல்லி.
ரெண்டு பேர் தான்.
இருக்குதா இல்லையா?
இல்ல அவங்க முடியலைங்கிறாங்க, கட்டுங்க பணம் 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 அப்படின்னு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல, எனக்கு ஒரே ஒரு டவுட், ஒரே ஒரு டவுட். உங்களுக்கு சுய அறிவு இருக்குதா? நீங்க படிச்சிருக்கிறீங்களா முத?
சார் ஷேர் பண்ணி கட்டுறேன்னா அவங்க இப்ப இவ்வளவு நேரம் ஃபோன் பண்ணி சொன்னீங்களா அவங்கள்ட்ட?
இல்ல உங்களுக்கு சுய அறிவு இருக்குதா?
அப்பயே கட்டி இருந்திருப்பாங்க அவங்க.
நீங்க படிச்சிருக்கிறீங்களா? அந்த ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்களேன்.
அவருக்கு தேவை பணம் தான்.
ஏங்க சட்டம் என்ன போட்டிருக்குது? அறிவு இருக்குதா இல்லையா? உங்க மேனேஜருக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? எதுவுமே தெரியாம போங்கடா அப்படின்னு ஓட்டி விடுறாரா? ஆடு மாடத்தான் இப்படி எல்லாம் ஓட்டி விடுவாங்க, போய் எங்கேயோ போய் மேய்ஞ்சிட்டு வாங்கன்னு. அந்த மாதிரி உங்களை மேய விட்டுருவாங்க போல இருக்குது. என்னமா பண்ணி மன உளைச்சலாக்கி பணம் வாங்கிட்டு வந்தா போதும். எப்படி இப்படி எல்லாம் இருக்கிறீங்க அடமெண்டலா?
ஆ சரி சார்.
ஏதாவது ஒரு வேலைன்னு சொல்லிட்டு ஏங்க இப்படி எல்லாம் பண்ணி தொலைறீங்க?
சரி
நல்ல வேலை எத்தனையோ இருக்குது, அசிங்கமா இல்லையா? அந்த வேலையில பாக்குறேன்னு கௌரவமா சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
சரி சார்.
ஷேர் பண்ணி கிடந்தோம், ஷேர் பண்ணி. ஒரு அறிவும் கிடையாது, படிக்கிறது கிடையாது, எதை பத்தியும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. கிளம்பி வந்துட வேண்டியது.